அனைவருக்கும் வணக்கம். டைகர் பாய் சிலம்ப பள்ளியிலிருந்து அஞ்சனா பேசுகிறேன். இப்போ நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ண போகிறோம்.
அப்படியே மூச்சை இழுத்து விட்டு அப்படியே அடுத்த சந்திராசனா. அப்படியே வளைஞ்சி எவ்வளோ முடியுமோ கை பின்னாடி போட்டு அப்படியே பாதார்த்தாசனா. அப்படியே ஒரு காலை பின்னாடி வச்சு அஸ்வ சஞ்சலாசனா. நிமிர்ந்து மேலே பார்க்கணும். அப்படியே ஒரு காலை பின்னாடி எடுத்து சதுரங்க தண்டாசனா. மட்டமாக ஸ்லோவாக நிற்கணும். அப்படியே முட்டை ஊனி ரெண்டு கால் முட்டையும் ஊனி நெஞ்சு வச்சு அஷ்டாங்க நமஸ்காரம். நாடிப்பட்டு வெளியே வரணும். அப்படியே புஜங்காசனா. முனசீர் புஜங்காசனா நிமிந்து பாரு. அப்படிதான். அப்படியே காலை கீழே இறக்கி அதோ முகாசுவாசனா உள்ள வளைஞ்சி முன்ன கால் தொட்டு முன்ன போகிறது. அடுத்து ஒரு காலை முன்ன வச்சு மறுபடியும் அஸ்வ சஞ்சலாசனா. கால் ரெண்டு கைக்கு இடைக்கும் கால் வரட்டு இந்த. அடுத்து ரெண்டு காலையும் ஊனி பாத அர்த்தாசனா. அப்படியே அர்த்த சந்திராசனா மேலே வளைஞ்சி தலையை பின்னாடி வச்சு கையை பின்னாடி கொண்டு போகணும். அப்படியே பிரணவாசனா. கையை அப்படியே வெளியே எடுத்து அப்படி வணக்கம் எடுக்கணும். அப்படியே எடுத்து மூச்சை இழுத்து இறக்கணும். அப்படியே கண்ணை திறங்க பார்ப்போம். கண்ணை திறந்து இங்கே பாருங்க.
அடுத்த வாரம் இன்னொரு வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.